நாம் இந்த நிலைமையில் வாழ்ந்துட்டோம்னா ஜெயிச்சிட முடியும், தோத்துற மாட்டோம், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் எதுக்கு அடிக்கடி சொல்கிறேன்னா, எப்போதுமே நீங்கள் அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் ஒரு குழந்தை மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா குருவோட பலம் இருக்கணும். குரு தான் தங்கத்துக்கு காரகன், தனத்துக்கு காரகன் குரு. இந்த குரு பகவான் ஜாதகத்தில் பலம் இழந்துட்டா தங்கமும் இல்லை, தனமும் இல்லை, திருமணம் இல்லை, குழந்தை இல்லைங்கிற விஷயம் வந்துடும். அப்போ இந்த குரு பலமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் யாரெல்லாம் அப்பா அம்மாவை நன்றாக பார்த்து கொள்கிறீர்களோ அது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். நான் அடிக்கடி இந்த விஷயத்தை சொல்லிகிட்டே இருப்பேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு மனிதன் பிறந்து வளர்ந்து சம்பாதிக்கக்கூடிய தருணத்துக்கு வரும்போது முதல் கடமை அவனுக்கு தன்னை பெற்ற அப்பா அம்மாவை நன்றாக பார்த்து கொள்வது. இரண்டாவது கடமை அவனோடு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை பகைத்து கொள்ளாமல் நட்பாக இருந்து கொள்வது. மூன்றாவது நான் சொல்வது, அவனை நம்பி வந்த மனைவி அல்லது உன்னை நம்பி வந்த கணவன் அவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது. நான்காவதாக நான் சொல்வது, நீங்கள் பெற்ற குழந்தைகள் மீது அன்பு செலுத்துவது. நீங்க எப்போதுமே பெற்ற குழந்தைகளை அன்பாக பார்த்துக்கிட்டா குருவோட பலன் கிடைச்சிருங்க. உங்க ஜாதகத்துல குரு கெட்டு போயிருந்தாலும் குழந்தைகளை நன்றாக பார்த்து கொண்டால் குரு பலன் பெறுவார். உங்களுடைய குழந்தையோ, அண்ணன் குழந்தையோ, தம்பி குழந்தையோ, தங்கச்சி குழந்தையோ, அக்கா குழந்தையோ, பக்கத்து வீட்டு குழந்தையோ, எத்து வீட்டு குழந்தையோ, குழந்தைகள் மீது பாசம் வைங்க. குருவோட பலம் உங்களுக்கு பல மடங்கு கிடைக்கும். குரு பலம் இல்லாத வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. பொருளாதாரத்திலையும் வாழ்க்கையிலையும் நம்ம எதிர்நீச்சல் போட்டு முன்னேறணும்னா குருவோட பலம் வேணும். குரு தான் குழந்தை, அதை தான் நான் சொல்லுவேன் அடிக்கடி. அந்த குழந்தைக்குள்ளதான் அப்பா அம்மா இருக்காங்க. நிறைய விஷயங்களை நான் பேசும்போது சொல்லியிருக்கேன். குழந்தைகள் மீது நீங்கள் செலுத்தக்கூடிய அன்பு மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மேலே போகக்கூடிய வாய்ப்பை தரும்.
நிறைய அப்பாக்கள் அப்பாவை கண்டாலே பிள்ளைகள் பயந்து ஓடுதுன்னு சொல்றவங்களாம் என்கிட்ட இருக்காங்க. அது வேண்டாம். குழந்தைகள் அப்பாவை கண்டு பயந்து ஓடினால், அம்மாவை கண்டு பயந்து ஓடினால் அந்த குடும்பத்துல குரு பலம் இல்லை அப்படின்னு அர்த்தம். இந்த குழந்தைகள் தான் குலசாமி, குழந்தைகள் தான் குரு பகவான், பொன் பொருள் சேர்க்க. அப்ப நீங்க இந்த குழந்தைகளுடைய பலம் இல்லாத போது குடும்பத்தில் பொருளாதார பலம் இல்லாம போயிடும். அடிக்கடி சொல்லுவேன், நீங்க இதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, பொதுவாக நான் சொல்ல வர்றது இதுதான். நீங்க செலுத்த வேண்டிய அன்பு இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. கவனமாகவும் நீங்கள் அதை கையாளணும். எனக்காக மட்டும் நான் சொல்லலை, பொதுவாகவே சொல்கிறேன். பொருளாதாரம் என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் அடிக்கடி சொல்கிறதுல ஒரு விஷயம் என்ன சொல்லுவேன்னா, பெரிய விஷயங்களை கூட நம்ம சொல்கிறத விட நம்ம சொல்லிட்டு வரும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுத்து சொல்லும்போது நிறைய பேர் கூட அது பயமாக தெரியலாம், அல்லது பாதகமாக கூட தெரியலாம். அதை எப்படி நான் சொல்கிறது கூட எனக்கு தெரியல. ஆனால் சில விஷயங்களை நான் சொல்லித்தான் ஆகணும். இப்போது எல்லா விஷயங்கள்லையும் நம்ம வந்து போராட்டங்களை சந்திக்கிறோம், அதை நம்ம மறுக்க முடியாது. குழந்தை பாக்கியம் என்பது தான் ஒரு மனிதனை அப்பாவாக்குகிறது. அப்பா மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இவர் பிறந்ததுக்கான அர்த்தத்தை சொல்லுது. அந்த பிறந்ததுக்கான அர்த்தத்தை சொல்லுது இல்லையா?
பெத்து எடுத்த ராணி மகராணி இருந்து பெத்து எடுத்த ராணி மக.
அப்ப அந்த அர்த்தம் நமக்கு வேணும்ல. அந்த அர்த்தத்தை நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய முக்கியமான விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப நான் வேண்டி கேட்டுக்கிறேன், அப்பா அம்மாவை நன்றாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுடைய பலம் நமக்கு கிடைச்சிடும். சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகங்கள். வாழ்க்கையில போராட்டம் என்பது